நான் ஒரு காலத்தில் இளமையாக இருந்த காலத்தில் அப்போ தான் படித்து நான் வேலைக்கு போயிருந்தேன் கோயில்பட்டியில். அதில் அடிக்கடி அந்த எட்டயபுரம் பக்கம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அங்கே பாரதி விழாவில் பேசின ஒரு தோழர் பேசினதான் கேட்டேன். பாரதியார் சொன்னார், வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர்னு சொன்னார், உண்டீர்னு சொல்லலையே. நிறையா இருக்குது உலகத்தில். இன்னைக்கு விளையிறது வந்து எல்லா மக்களுக்கும் போதும், வயிறு நிறைய சாப்பிட்லாம். இந்தியாவில் விளையிறதே இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் வயிறு நிறையா சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக வாழலாம், அவ்வளவெல்லாம் இருக்குது. ஆனால் சாப்பிடாம பசியோட படுக்கைக்கு போகிறவங்க எவ்வளோ பேருன்னா இருபத்தெட்டு சதவீதம். நூற்றி இருபத்தோரு கோடி நம்முடைய மக்கள் தொகை அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடி பேர் பசியோட படுக்கைக்கு போகிறாங்க. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் உண்டீர் இல்லை. நான் ஒரு காலத்தில் இளமையாக இருந்த காலத்தில் அப்போ தான் படித்து நான் வேலைக்கு போயிருந்தேன் கோயில்பட்டியில். அதில் அடிக்கடி அந்த எட்டயபுரம் பக்கம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அங்கே பாரதி விழாவில் பேசின ஒரு தோழர் பேசினதான் கேட்டேன். பாரதியார் சொன்னார், வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர்னு சொன்னார், உண்டீர்னு சொல்லலையே. நிறையா இருக்குது உலகத்தில். இன்னைக்கு விளையிறது வந்து எல்லா மக்களுக்கும் போதும், வயிறு நிறைய சாப்பிட்லாம். இந்தியாவில் விளையிறதே இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் வயிறு நிறையா சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக வாழலாம், அவ்வளவெல்லாம் இருக்குது. ஆனால் சாப்பிடாம பசியோட படுக்கைக்கு போகிறவங்க எவ்வளோ பேருன்னா இருபத்தெட்டு சதவீதம். நூற்றி இருபத்தோரு கோடி நம்முடைய மக்கள் தொகை அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடி பேர் பசியோட படுக்கைக்கு போகிறாங்க. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் உண்டீர் இல்லை.